இப்போ தான் படம் பார்த்துட்டு வரோம். ஜென்ரலி சில படம் படம் முடிஞ்ச உடனே லைட் கொஞ்சம் உடனே போட்டக்கூடாது அப்படின்னு தோணும். அந்த மாதிரி இருந்துச்சு. இன்னும் அந்த தாக்கம் இருக்குது. நெக்ஸ்ட் டைம் ஒரு வாழை தோட்டத்தையோ இல்லை ஒரு வாழைப்பழத்தையோ பார்க்கும்போது நம்ம பார்க்குற பர்செப்ஷன் டோட்டலாக வேறையாக இருக்குது. அது உண்மை கதைன்னு தெரிஞ்சு தான் வந்தோம். பட் அது க்ரியேட் பண்ணுற இம்பேக்ட் வந்து it's very strong. And making wise அது சொல்ல வேண்டாம், ரொம்ப அமேசிங்கான ஒரு மேக்கிங். ஒரு நம்ம அந்த அந்த ஒரு அவங்களோட லைஃப்குள்ளேயே போய் அந்த பையன் கூட அப்படியே சிவனேசன் கூட ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம ஃபுல்லாகவே சிவனேசனோட லைஃப் நம்ம பார்த்த மாதிரி வாழ்ந்த மாதிரியும் இருக்குது. அந்த ஒரு அஃபெக்ட் ஒரு அஃபெக்டும் இருக்குது. நான் கொஞ்சம் படத்தோட இம்பேக்டில் இருக்கேன். பட் எல்லாருமே இதை done a great job. Santhosh Narayanan, of course director Mari Selvaraj, it's it's one of important film. Yeah, நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். Thank you.
Selvaraj இன்னைக்கு தமிழில் ஒரு முக்கியமான இயக்குனராக இருக்கார். ஸோ அவரோட ட்ராவல், அவர் வந்து இந்த மீசை முறுக்கு இப்பா பாதி அவரோட கதையெல்லாம் எடுத்திருப்பார்ல, அந்த மாதிரி கொஞ்சம் ஜாலியாக ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாழை குழந்தைங்களாம் இருந்தாங்க, ஸ்கூல் லவ் ஏதாவது இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பில் வந்து உட்காந்தேன். பட் ஆனால் உள்ளே போய் உட்காந்து இப்போ நான் வெளில வந்திருக்கேன், அப்படியே உலுக்கி எடுத்துருச்சு. ஆக்சுவலாக இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் கேட்டிருந்தேன் இந்த மாதிரி பேசுறதுக்கு. ஏன்னா பயங்கரமான அழுகையை கண்ட்ரோல் பண்ணிட்டு நான் வெளில வந்திருக்கேன். நான் வேறு இலகிய சுபாவம் கொண்டவன். ரொம்ப ரொம்ப மூவிங்கான, ரொம்ப ரொம்ப அப்பா என்ன ஒரு லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகிற மாதிரி ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு வாழ்க்கையை பதிவு பண்ணியிருக்காரு. நான் சென்னையில் வளர்ந்த பையன், இங்கே இருக்கிற தெரு தெருவாக சுற்றியிருக்கேன். ஸோ இன்னைக்கு மாரி செல்வராஜை வந்து ஒரு திரைத்துறையில் இருக்கிற முக்கியமான இயக்குனராக தெரியும். ஆனால் அவரோட லைஃப்பில் நடந்த ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவத்தை பதிவு பண்ணியிருக்காரு. என்ன அது ரொம்ப பாதிச்சுது. படம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மூவிங்காக இருந்தது. ஸோ நடித்த எல்லாரும் சரி, இந்த படத்தை எடுத்த மாரி மற்றும் அவங்க டீம் மொத்த பேருக்கு என்னோட வாழ்த்துக்கள். இந்த படம் தியேட்டரில் ரிலீஸ் ஆகும்போது போய் பாருங்கள். ரொம்ப அழுத்தமான ஒரு பதிவு. அண்ட் இதுலேருந்து வெளில வரத்துக்கு ஒரு சில நாள் கண்டிப்பாக ஆகும் எல்லாருக்கும். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ தான் வாழை படம் பார்த்துட்டு வரேன். படம் பார்த்துட்டு எல்லாரும் அமைதியாக இருந்தாங்க. நிஜமே படம் பார்த்து வாய் அடிச்சு போன்னு சொல்லுவோம்ல, அதுதான் போல். இவ்வளோ இம்பேக்ட் படம், ரொம்ப இம்பேக்ட் டு the core. படம் பார்த்துட்டு எல்லாருக்குள்ள ஒரு என்ன பேசுறது என்ன பேசக்கூடாது அப்படின்னு ஒரு மாதிரி அம ஒரு அமைதியாக இருந்தாங்க. அவ்வளோ இம்பேக்டாக இருந்தது படம்.
ஒன்று சொல்ல போனால் மாரியோட பெஸ்ட்டுன்னு சொல்லலாம் அந்த படம். வாழை மாரியோட பெஸ்ட்டு என்னை பொறுத்த வரைக்கும். படத்தில் காட்டின டீட்டெயில், அந்த லைஃப் அத்தனையும் அவ்வளோ பர்ஃபெக்டாக, அவ்வளோ ரொட்டீனாக லைஃப்பில் பார்க்குறது, அட் the same time படத்தில் பார்க்காதது இங்கே இவர் படத்தில் பார்த்துருக்கேன்னா, ஒரு நம்ம நம்ம கிராமத்தில் அடித்தட்டு மக்கள், அடி அடித்தட்டு மக்கள் எல்லா நம் நம்ம கிராமத்தில் அடித்தட்டு மக்களோட ஒவ்வொரு ஒவ்வொரு அடித்தட்டு மக்களோட பிரதிபலிப்பாக அந்த படம் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. அவ்வளோ லைஃப் இருக்குது இந்த படத்தில். Technical side, sound side, music, cinematography அத்தனையும் பர்ஃபெக்டாக இருக்குது. படத்தில் நடித்தவங்க, அந்த அந்த பையன், அந்த மேஜராக பையன், அந்த பையன் ஃபண்டில் ஜப்பியாவோட கேரக்டரை பார்த்த மாதிரி இருந்தது. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. டெக்னிக்கல் டீம், லைஃப், ஆர்டிஸ்ட் அத்தனை பேரும் பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. I'm damn sure மாரியோட best Vaazhai. Thank you.
Okay, வணக்கம். வாழை இப்போ தான் பார்த்தோம். பேசுறதுக்கான மனநிலை இல்லை. ஏன்னா அது வேற வேற விஷயங்கள்லாம் கண் இது பண்ணுது. அது ரொம்ப முக்கியமான ஒரு ஒர்க்காக இருக்குது. இது இப்போ நான் என்ன ரொம்ப நேரம் ஆச்சு, இப்போ இன்னும் பேச வர மாட்டேங்குது. ஒரு ரொம்ப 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 எனக்கு ஒரு மாதிரி க்ளோஸாக இருக்குது படம். இதை கடந்து தான் எல்லாரும் வந்திருப்போம் அப்படின்றது தான் எனக்கு தெரியுது. மாரியனோட வழி என்னன்னு கொஞ்சம் தெரில, ஓரளவுக்கு உணர முடியுமா என்னன்னு தெரில. ஆனால் ஒரு மாதிரி ஒரு மாதிரி இதாக இருக்கு. ரொம்ப முக்கியமான படம். எல்லாமே ஒர்க்காக எல்லாமே வந்து ஒரு ஒரு மாதிரி ஜெல்லாகி இவ்வளோ கரெக்டாக ஒரு படம் வந்து எனக்கு தெரில. அது ரொம்ப பையன் நடித்த பையனாக இருக்கட்டும், ஊர் மக்களாக இருக்கட்டும், அந்த இது எதுவுமே எனக்கு வந்து எல்லாரும் வந்து இப்படி நம்ம கூட இருந்து அவங்களோடய சேர்ந்து நம்மளும் அந்த பெயினை உணர்ந்துட்டு தான் வெளியே வர்ற மாதிரி இருக்கு. அது ரொம்ப ஒரு மாதிரி எங்களுக்கு எங்களுக்கு ஒரு மாதிரி மனசு கன கனமா இருக்கு. அது எப்படி எது இந்த இந்த படத்தை எங்கேருந்து ஆரம்பிச்சு எதை சொல்றது, எங்க எப்படி பேசுறதுன்னு தெரியல. எனக்கு இந்த படம் ரொம்ப பெரிய அமைதியை ஏற்படுத்தி ஒரு மாதிரி அதுக்குள்ள ஒரு முடியும் போது யார்கிட்டையும் பேச முடியாத ஒரு மனநிலைக்கு தள்ளப்பட்டு அது எனக்கு தெரியல. அது எனக்கு என்னால் இதுலேருந்து என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. எனக்கு வந்து நடுங்குது உடம்புலாம். அது இப்போ நான் பேசுகிறப்ப கரெக்டாக சரியான்னு தெரியல எனக்கு. ஆனால் எனக்கு ஒரு மாதிரி பெயினாக இருக்குது. எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி ஒரு ஒரு படம் பார்த்து அவ்வளோ என்கேஜிங்காக வந்து எனக்கு இப்படி ஒரு இது என் வாழ்க்கை, இதுதான் என் என்னோட ஊர் அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட சொல்லும்போது அது கடைசியாக படம் முடியும் போது மாரியனோட முழுக்க முழுக்க அவரோட பயணம் அது எவ்வளோ கடினமாக இருந்திருக்கு. இவ்வளோ கடந்து ஒருத்தர் வந்து இங்கே வந்திருக்காரு, இப்போ இங்கே வந்து இப்படி ஒன்று இந்த வழியில் இந்த இதெல்லாம் சுமந்துக்கிட்டு தான் இவர் இங்கே படம் பண்ணிக்கிட்டு இருக்காருன்றது எனக்கு இதில் படம் பார்க்குற எல்லாருக்குமே வந்து இதாக இருக்கும். இந்த படம் எல்லாருக்குமான ஒரு படம். எல்லாருமே வந்து இந்த படத்தை இந்த படம் பார்த்துட்டா அவ்வளோ ரொம்ப ஒரு பெரிய முடியும் போது உங்களுக்கு ஒரு வேற ஒரு ஒரு உங்க ஆள் மனசுல இருக்க ஏதோ ஒரு விஷயத்த வந்து தொட்டு உங்களை வந்து அதை வந்து டிஸ்கஸ் பண்ண வைக்கும். எல்லாரும் வந்து ரொம்ப முக்கியமான படம். படம் வந்து பாருங்க.